Hello friends, Chinna Marumagal சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தமிழ் வந்து சமைச்சு முடித்து ரெடியாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாராவது நம்ம சமைச்சு வச்ச சாப்பாடை சாப்பிட்டு அவங்களால முடிஞ்ச நிதி உதவியை பண்ண மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அதாவது எதிர்பார்ப்போடு நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வரவங்க எல்லாருமே இங்கே கெடா விருந்துக்கு தான் போகிறாங்க. நம்ம வசந்திக்கு ரொம்பவே படபடப்பாக இருக்குது. ஒரு மாதிரி ரொம்பவே டென்ஷனாக வராங்க. வந்து தமிழ்கிட்ட, ஏ புள்ள, என்ன புள்ள, இந்த ஊர் மக்கள் ஒருத்தர் கூட நம்ம மொய் விருந்துக்கு வரவே இல்லை, எல்லாருமே கெடா விருந்து கறி கஞ்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கேயே போகிறாங்க. புள்ள, நம்ம சமைச்சு வச்ச சாப்பாடு எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும் போலவே. அப்போவே சொன்னேன் நான் நைட்டே, மிச்சம் இருக்கிற காய்கறி பருப்பு அது இதுன்னு சொல்லிட்டு பாதி விலைக்காவது கூவி கூவி வித்தரலாம் வா புள்ளன்னு சொல்லி கூப்பிட்டேன். நீ தான் நான் சொல்கிற பேச்சை கேட்காம ஏதோ நம்பிக்கை அது இதுன்னு பேசிக்கிட்டு இருந்த, சாமி அது இதுன்னு. இப்போது எந்த சாமி புள்ள உன் பக்கத்தில் வந்து நின்றுக்கிட்டு இருக்கு? எதுவுமே இல்லை. இப்போது நம்ம ஒன்றுமே இல்லாமல் நமக்கு நிறைய நட்டம்தான் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வசந்தி வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கருப்போ இருந்துட்டு, ஐயோ அம்மா நீங்கள் இப்படி புலம்பிக்கிட்டு இருக்காதீங்க, கண்டிப்பாக அந்த கருப்பு சாமி நமக்கு ஒரு வழியை கொடுக்கும், நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இங்கே பார் தமிழ், நீ கலங்காமல் நில்லுமா, நம்பிக்கையோடு இரு, கண்டிப்பாக நீ நினச்ச மாதிரியே ஒரு லட்சம் பணத்தை ரெடி பண்ணிட்டு போயிட்டு டாக்டர் சீட்டை வாங்கிட்டு வந்துடுவ. நீ டாக்டருக்கு படிக்க தாராளமாக போகலாம், அந்த கடவுள் கண்டிப்பாக உனக்கு துணையாக நிற்குமா. கடைசி வரைக்கும் நாம் நம்பிக்கையோடு இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கருப்புமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்ச்செல்விக்குமே ரொம்ப தைரியமும் நம்பிக்கையுமே இருக்குன்னே சொல்லலாம். கண்டிப்பாக அந்த கருப்பு சாமி ஏதாவது ஒரு வழியில் நமக்கு நல்லது நடக்க வைப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு யோசனையில் தான் இருக்காங்க. இன்னொரு சைடு சாவித்திரியும் தாமரையும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. இங்கே பாத்தியா தாமரை, கூட்டம் குவிச்சிக்கிட்டு வருது, நம்ம கெடா விருந்துக்காக தான் வராங்க. ஒருத்தர் கூட அந்த தமிழ்ச்செல்வி ஏற்பாடு பண்ண மொய் விருந்துக்கு போகவே இல்லை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம நினச்ச மாதிரியே அந்த தமிழ்ச்செல்வி ஏற்பாடு பண்ண மொய் விருந்தை நடக்க விடாமல் பண்ணிட்டோம். அதே மாதிரி அவள் டாக்டர் சீட்டு வாங்கவே கூடாது. அவள் வேறு ஏதாவது வழியில் ட்ரை பண்ணாலுமே அதை நம்ம முறியடிச்சிடணும். அந்த தமிழ்ச்செல்வி காலத்துக்கும் ஒரு பிச்சைக்கார வாழ்க்கையை தான் வாழணும். ஒவ்வொரு பாக்கியும் கூலி வேலைக்கு போயிட்டு கஷ்டப்படணும். அதை பார்த்து நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷப்படணும். ஏன்னா அந்த தமிழ்ச்செல்வியால் தானே உன் வாழ்க்கையே இப்படி இருக்குது, இப்படி கெட்டு கிடக்கு, அவள் கண்டிப்பாக டாக்டர் ஆகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம்மா, அந்த தமிழ்ச்செல்விக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். ம் எப்படியோ சேது மாமா கிட்டேருந்து எப்படியாவது நம்ம பிரிச்சிருவோம். அன்னைக்கு கூட சேது மாமா சொன்னாங்கல்ல, எனக்கும் தமிழ்ச்செல்விக்கும் இருக்கிற உறவை அத்து விட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு தெரியுமா. எப்படியாவது சேது மாமா மனசை மாற்றி நான் சேது மாமாவை கல்யாணம் பண்ணிப்பேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி இந்த தமிழ்ச்செல்வி எந்த ஒரு நல்ல நிலைமைக்குமே வரவே கூடாது, டாக்டர் ஆகவும் கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசி ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
இப்போது ஊர் மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா இது, இம்புட்டு நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கெடா வந்த பாடே இல்லை, இவங்க எப்போ கெடாயை வெட்டி எப்போ நமக்கெல்லாம் பந்தி போடுறது, நம்ம கறி கஞ்சி கிடைக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே குடும்பத்தோடு ஓடி வந்தோம். சமைக்க கூட இல்லாமல் பசியோடு வந்து நின்றுக்கிட்டு இருக்கோம். சுகர் பேஷண்ட்டும் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரம் சாப்பிடாம இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய பேர் பாதி பேர் மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவாங்க. இந்த ராஜாங்க ஐயா பெரிய வீட்டு பெரிய வீட்டு ஆளுங்க கண்டிப்பாக நமக்கு வயிறார சாப்பாடு போட்டு அனுப்புவாங்கன்னு நம்பிக்கையில் வந்தால் இவங்க என்னடானா கெடாவே இன்னும் வரல. இவங்க கெடாயை எப்போ பிடிச்சிட்டு வந்து எப்போ வெட்டி எப்போ சமைச்சு நம்ம எப்போ சாப்பிட்டு அதுக்குள்ளே எல்லாருமே மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க போலவே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தர் மட்டும் எங்கள் ராஜாங்க கிட்ட வந்து கேட்குறாங்க, என்னங்க ஐயா நீங்கள் பெரு வீட்டு ஆளுங்க, ஏதோ இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தால் வயிறார கறி கஞ்சி போடுவீங்க அப்படின்றதுக்காக தான் நாங்கள் எல்லாருமே குடும்பம் குடும்பமாக குடும்பத்தோடு எல்லாருமே திரட்டிக்கிட்டு வந்தோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தா கெடாயே ஒன்றும் வரல. உண்மையாகவே நீங்கள் கெடா விருந்து நடத்துறீங்களா இல்லை சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லவும் ராஜாங்க இருந்துட்டு, என்னப்பா என்னங்க நீங்கள், நாங்கள் இந்த விஷயத்தில் சாமி விஷயத்தில் பொய் சொல்லுவோமா, கண்டிப்பாக கெடா வந்துடும், இன்னும் கொஞ்சம் தூரத்தில் தான் வந்துக்கிட்டு இருக்கான், பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்கிறாங்க. எம்புட்டுப்பா பொறுமையாக இருக்கிறது, நாங்கள் வந்துமே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நாங்கள் எல்லாரும் சாப்பிடாம இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக மயங்கி தான் விழணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ஊர் மக்கள் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. ராஜாங்கத்துக்கு ரொம்பவே அவமானமாக போகுது. அதுக்கப்புறம் இங்கே சாவித்திரியை கூப்பிட்டு, சாவித்திரி என்னம்மா இதெல்லாம், கெடா வருமா வராதா? ஒவ்வொருத்தரும் என்ன கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சாமி கும்பிட்ற அப்படின்னா அதுக்கு முன்னாடியே தேவையான ஏற்பாடெல்லாம் பண்ணி வைக்க மாட்டியா? ஐயோ எல்லாம் நிறைய பேர் வயசானவங்கெல்லாம் வந்து உட்காண்ட்ருக்காங்க, பசியோடு இருக்காங்க, மயங்கி விழுந்தா ஏதாவது ஒன்று ஆச்சு அப்படின்னா யார் மேலே பழிய போய் சேரும், நம்ம மேலே தானே பழி வந்து சேரும், என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியை திட்டுறாங்க. அண்ணே நானும் கெடா வந்துடும் தானே பார்த்துக்கிட்டு இருக்கேண்ணே, என்ன பிரச்சனைனே தெரில, இன்னுமே வந்து சேரல அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்துலேயே கெடாவை பிடிச்சிக்கிட்டு ஒரு டெம்போவில் ரெண்டு மூணு பேர் இறங்குறாங்க. அண்ணே கெடா வந்துருச்சுண்ணே, இதுக்கப்புறம் யாரும் வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, உடனே கெடாயை வெட்டி நம்ம பந்தி போட்டுடலாம், நீங்கள் கவலைப்படாதீங்கண்ணே, நமக்கு எந்த ஒரு அவமானமும் வராது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்கிறாங்க. அவமானம் வராத வரைக்கும் நல்லது, அப்படி ஏதாவது ஒன்று கணக்கு ஒன்று ஆச்சு அப்படின்னா உன்னை உண்டுலன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்கிறாங்க. அண்ணா அப்படியெல்லாம் எதுவும் நடக்காதுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு உடனே கெடாயை பிடிச்சிக்கிட்டு வந்து சாமி முன்னாடி நிறுத்துறாங்க. பூசாரியுமே பூஜை பண்ணிட்டு கெடாய் மேலே, அதாவது தலை மேலே தண்ணி தெளிக்கிறாங்க. ஆனால் கெடாய் வந்து தலையவே ஆட்டலை. எல்லாருமே ஒரு மாதிரி ஷாக்கிங்காக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம பாட்டிமா இருந்துட்டு, ஐயா ராசாங்கம் என்னய்யா கெடாய் தலையை குலுக்கவே இல்லையே, தலையை ஆட்டினா தானே சாமிக்கு கெடா வெட்ட முடியும், அப்போ தானே சாமி நம்ம பூஜையை ஏற்றுக்கிட்டு தான் அர்த்தம். ஆனால் கெடா எம்புட்டு தண்ணி ஊற்றியுமே தலையை ஆட்டவே இல்லையே, ஐயோ என்னன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்பத்தாவுமே ஒரு பக்கம் ரொம்பவே பதட்டப்படு பட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே தாமரை வந்து, அம்மா என்னம்மா இது, கெடாய் தலையே ஆட்டவே இல்லை, தலையை ஆட்டினாதான் கண்டிப்பாக கெடாயவே வெட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ இங்கே சாவித்திரி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, நம்ம தான் உண்மையாகவே சாமிக்கு எதுவுமே வேண்டுதல் வைக்கவே இல்லையே, நம்ம ஏதோ இந்த அதாவது பொய்யா சொல்லி திருட்டு வேலை பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல, அதனால தான் சாமி இந்த பூஜையை ஏற்றுக்க மாட்டேங்குதோ என்னவோ, நம்ம மனசில் சுத்தம் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த சாமிக்கு தெரியும்ல, மனுஷங்களுக்கு தான் தெரியாது, மனுஷங்களை தான் நம்ம ஏமாற்றிக்கிட்டு இருக்கோம், சாமியை கூட ஏமாற்ற முடியுமா என்ன, தாமரை இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அம்மா ஏதாவது பண்ணுமா, கெடா விருந்து நடக்கணும், அப்போ தான் மொய் விருந்து நடக்காது, கெடாயை எப்படியாவது வெட்ட சொல்லுமா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பூசாரிக்கிட்ட இங்கே நம்ம சாவித்திரி சொல்கிறாங்க, ஐயா நீங்கள் கெடாயை வெட்ட சொல்லுங்கள், அது தலை குலுக்கல்னா அதுக்கு என்ன பண்ண முடியும், அதுக்கு போய் தெளிவாக தெரியும், நீங்கள் வெட்டுங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோயோ அம்மா அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா, வாயை அடிச்சுக்கோங்க, அப்புறம் அந்த கருப்பு சாமி வந்து நைட்டு உங்கள் கண்ணை குத்தி போடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பூசாரி சொல்கிறாங்க. இங்கே உடனே க சாவித்திரி பயப்படுறாங்க, என்ன இந்த பூசாரி இப்படி சொல்கிறான், ஏன் ஐயா நீங்கள் இல்லை ஊரில் ஊரில் உள்ளவங்க எல்லாருமே வந்து சேர்ந்துட்டாங்க, கெடாவை வெட்டினா தானே சீக்கிரமாக விருந்துக்கு ஏற்பாடு பண்ண முடியும், எல்லாருமே ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதுக்காக தான் சொன்னேன். இல்லைம்மா கெடாயி தலையை ஆட்டுச்சுன்னா மட்டும்தான் அந்த சாமிக்கு இந்த கெடாயை வெட்ட முடியும், அப்படி ஒன்று கணக்கு ஒன்று அதாவது நம்ம தலையை ஆட்டாமல் வெட்டிட்டோம் அப்படின்னா அந்த சாமி பூஜை ஏற்றுக்காது, அதுக்கப்புறம் சாமி வந்து நமக்கு ஏதாவது தண்டனையை கொடுத்துரும், இந்த ஊருக்கு பேராபத்து வந்துடும், அப்படி மட்டும் பண்ணவே கூடாது, கெடாய் தலையை ஆட்டுச்சுன்னா மட்டும்தான் வெட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே எங்கள் ராஜா இருந்துட்டு, சாவித்திரி என்ன இது, நீ உண்மையாகவே முழு மனசோட நல்ல எண்ணத்தோடு தான் சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டியா, இல்லை ஏதாவது ஒரு திருட்டு வேலை பண்ணுறியா, அதனால தான் சாமி இதை ஏற்றுக்க மாட்டேங்குதோ என்னவோ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அண்ணே இதில் என்னென்ன திருட்டு வேலை இருக்க போகுது, நீங்கள் ரொம்ப முடியாமல் இருந்தீங்க, நீங்கள் உயிர் பொழைச்சி வரணும் அப்படின்றதுக்காக தானே நான் கெடா விருந்துக்கே ஏற்பாடு பண்ணேன், சாமிக்கு ஆடு வெட்டணும்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் என்னென்னா இப்படி பேசுகிறீங்க, வேற என்ன சொல்ல, இப்போது என்ன நடக்குது பார்த்துக்கிட்டு இருக்கியா, ஊரில் இருந்து மொத்த பேருமே இங்கே வந்து உக்காந்துக்கிட்டு இருக்காங்க, இப்போது எல்லாருக்கும் என்ன பதில் சொல்ல முடியும்? அண்ணே தலையை ஆட்டினா தான் வெட்டணுமாண்ணே, இப்போ தான் பூசாரி ஐயா சொன்னார், திரும்பவும் நான் ஒரு டைம் சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் பயங்கர கோவப்படுறாங்க. இங்கே சாவித்திரியோட எண்ணம் என்னன்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராஜாங்கமுமே புரிஞ்சுக்கிறாங்க. மோ நம்ம சா இது தமிழ்ச்செல்வி வந்து டாக்டர் ஆகணும் அப்படின்றதுக்காக மொய் விருந்து ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க பணம் ரெடி பண்ணுறதுக்காக. இந்த மொய் விருந்தை கெடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு வேளை இந்த சாவித்திரி கெடா விருந்து ஏற்பாடு பண்ணியிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இங்கே பூசாரி வந்து எம்புட்டு தனமாக தண்ணி ஊற்ற சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குடங்குடமாக ஆட்டு மேலே தண்ணியை வீ ஊற்றுறாங்க. ஆனால் ஆடு குலுக்கவே இல்லை. இங்கே நம்ம பாட்டிமா இருந்துட்டு, ராசாங்கம் இந்த வேண்டுதலில் வ வேண்டுதலில் வந்து உண்மை நியாயம் எதுவுமே இல்லை போல், மனசார இந்த சாவித்திரி வேண்டிக்கல போல், அவள் மனசில் ஏதோ ஒரு குறுக்கு எண்ணம் இருக்குது, அதனால தான் சாமி அவள் வேண்டுதலை ஏற்றுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்பத்தா சொல்கிறாங்க. எனக்குமே அப்படி தான் தோணுது ஆத்தா, எனக்கு என்னமோ இந்த கெடா விருந்து நடக்குமானே டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே சாவித்திரி இருந்துட்டு ஆடு பிடிச்சிட்டு வந்தவங்க கிட்ட வேறு கெடா ஏதாச்சும் ரெடி பண்ண முடியுமான்ற மாதிரி கேட்கவும், அப்படியெல்லாம் முடியாதும்மா, சந்தைக்கு போகணும், அங்கே போயிட்டு விலை பேசணும், திருப்பி இங்கே கொண்டு வரத்துக்கு ரொம்ப டைம் ஆகிடும், அதுக்கு பொழுதே விடிஞ்சிரும், எப்போ வெட்டி எப்போ சமைச்சு எப்போ சாப்பாடு போட அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். சாவித்திரிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. உடனே தாமரை வந்து சாவித்திரி கிட்ட, அம்மா என்னம்மா கெடா விருந்து நடக்குமா நடக்காதா? அப்படி நடக்கலைன்னா இங்கே வந்த உள்ள மொத்த ஜனமும் அந்த மொய் விருந்துக்குள்ளே போகும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாமரை வேற ஒரு பக்கம். இங்கே சாவித்திரி, ஹே சும்மா இருடி, என்னை வேற டென்ஷன் பண்ணாத, நானே கடுப்பாக இருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ஊரில் உள்ள எல்லாருமே என்னப்பா இது, சாமி கிட்ட இப்படி, அதாவது சாமிக்கு வந்து ஏதோ நீங்கள் ஆகாத வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அதனால தான் சாமி இப்படி அடம்பிடிக்குது, ஏதோ உங்கள் மேலே குத்தம் இருக்குது, நீங்கள் ஏதோ தப்பு பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ராஜாங்கத்தோட குடும்பத்தையே அவமானப்படுத்தி பேசவும் இங்கே நம்ம ராஜாங்கத்துக்கு ரொம்பவே அவமானமாக போகுது. இங்கே ஊரில் உள்ள வந்தவங்க எல்லாருமே கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. ராஜாங்கம் குடும்பத்தை அவமானப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே இங்கே வசந்தி பார்க்குறாங்க. வசந்தி தமிழ்கிட்ட சொல்கிறாங்க, புள்ள அங்கே ஏதோ பிரச்சனை போல், கெடாயி இன்னுமே வெட்டலை, கெடா தலையை குலுக்கவே இல்லையா, சாமியை அவங்க வேண்டுதலை ஏற்றுக்கல போல், அதனால் ஊரில் உள்ளவங்க எல்லாருமே ராசாங்க ஐயாவை ரொம்பவே அவமானப்படுத்தி பேசுகிறாங்க, என்ன பண்ணுறது பிள்ளை இப்போ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு, அம்மா வந்தவங்க எல்லாருமே ரொம்ப பசியாட இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் பாதி பேர் வயசானவங்க, பசியோடு இருக்கிறதுனால பாதி பேர் மயங்கி விழுறதுக்கு கூட நிறையவே வாய்ப்பு இருக்குது, அவங்க வந்தவங்க எல்லாருமே நம்ம மொய் விருந்துக்கு வந்து சாப்பிட்டுட்டு போட்டோம், நமக்கும் அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும், அதே சமயம் அவங்க பசியை ஆற்றின மாதிரி இருக்கும், ராஜாங்க மாமாவோட மரியாதையை காப்பாற்றின மாதிரியும் இருக்கும், சரிம்மா நான் போயிட்டு அவங்கள எல்லாருமே கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே வசந்தி இருந்துட்டு, இங்கே பாரு புள்ள, நீ அங்கே போயிட்டு அவமானப்பட்டுக்கிட்டு வரப்போகிற அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இருக்கட்டும்மா, நிறைய அவமானத்தை நான் சந்திச்சிட்டேன், இதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏன் அதாவது ராஜாங்க மாமாவோட குடும்பத்தோட மானத்தை காப்பாற்றுறதுக்காக மட்டும்தான் நான் அங்கே போகிறேன், அதனால் ஏதாவது அவமானம் வந்துச்சுன்னா கூட பரவாயில்லம்மா, நான் சமாளிச்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்ச்செல்வி வந்து அங்கே போகிறாங்க. இங்கே ஒவ்வொருத்தரும் ஊர், அதாவது ஊர்க்காரங்க ஒவ்வொருத்தரும் ராஜாங்கத்தை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேள்வி பயங்கரமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ராஜாங்கம் தலை குனிஞ்சு நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போது மாமா, உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போது கெடா விருந்து நடக்குமா நடக்காதானே தெரியல. இங்கே வந்துக்கிறவங்க எல்லாருமே வந்து நான் சமைச்ச சாப்பாடை சாப்பிடட்டும். அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டுமே ஏதாவது அவங்களால முடிஞ்ச அளவுக்கு நிதி உதவி பண்ணட்டும். அப்படி பண்ண முடியலனாலுமே ஓகே தான். ஆனால் வந்தவங்கெல்லாம் பசியோடு இருக்க தேவையில்லை. எல்லாருமே அங்கே சாப்பிட்றதுக்கு வரட்டும். அதனால தான் உங்ககிட்ட கேட்க வந்தேன். அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே உங்களை ஒரு மாதிரி அவமானப்படுத்துகிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை அந்த அவமானத்தையும் தவிர்க்க முடியும். வந்தவங்களோட வயிறு நிறையணும் மாமா. இவங்க எல்லாரையுமே அங்கே சாப்பிட சொல்லி அனுப்புறீங்களா அப்படின்ற மாதிரி இங்கே தமிழ்ச்செல்வி கேட்குறாங்க. உடனே நம்ம பாட்டிமா இருந்துட்டு, ஐயா ராசாங்கம், தமிழ்ச்செல்விக்கு எவ்வளோ நல்ல மனசு பார்த்தியா, அவ கல்வியில் சேரணும், நல்லா படித்து டாக்டர் வேலைக்கு போகணும், டாக்டர் சீட்டு வாங்கிறதுக்காக பணம் ஏற்பாடு பண்ணுறதுக்காக தான் மொய் விருந்தே நடத்தியிருக்கா. பணமே வைக்கலனாலும் பரவாயில்ல, தன்னோட வாக் அதாவது புகுந்த வீடு அவமானப்படக்கூடாது, வந்தவங்களோட வயிறும் நிறையணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறா. அந்த புள்ள மனசு யாருக்காவது வருமா ஐயா ராசாங்கம்? அவள் சொல்கிறது தான் கரெக்டு. இனி கெடா விருந்து நடக்க போகிறது கிடையாது. இங்கே வந்தவங்க எல்லாருமே அங்கே போயிட்டு மொய் விருந்தில் சாப்பிட்டுட்டோம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டிமா சொல்கிறாங்க. ஏதோ ஒன்று பண்ணி தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்து போயிட்டு சைலண்டாக நின்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாட்டிமா இருந்துட்டு, இங்கே பாரு தமிழ், இங்கே வந்தவங்களை எல்லாருமே கூப்பிட்டுட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே எங்கள் ஊரில் உள்ளவங்க எல்லாருமே, ஏம்மா நாங்கள்லாம் ரொம்ப பசியோடு இருக்கோம், நாங்கள் மொய் விருந்தில் வந்து கலந்துக்கிறோம், எங்களால் முடிஞ்ச நிதியுதவியை நாங்கள் கண்டிப்பாக பண்ணிட்டு தான் போவோம். எங்கள் ஊரில் ஒரு பொண்ணு டாக்டராக வந்துச்சுன்னா அது எங்கள் ஊருக்கு தானே பெருமை, எங்களுக்கும் தானே சந்தோஷம். இங்கே பாருங்கள், கண்டிப்பாக நான் நீங்கள் எல்லாருமே மொ மொய் விருந்துக்கு வந்துட்டு காசு வச்சுட்டே போகணும்னு வற்புறுத்தலை, முடிஞ்சால் வைங்க, இல்லைனாலும் ஓகே தான். ஆனால் நான் டாக்டர் ஆகிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக என்னால் செய்கிற செய்ய முடிகிற எல்லா உதவியுமே உங்களுக்கு நான் செய்வேன். கண்டிப்பாக என்னை நம்பலாம் நீங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்பவே பெருமையாக இருக்குமா, நீ இந்த ஊருக்கு டாக்டராக தான் வரணும், கண்டிப்பாக டாக்டர் ஆகிடுவ அப்படின்னு சொல்லிட்டு வந்த ஜனம் எல்லாமே மொய் விருந்துக்காக போயிட்டு பந்தியில் உட்காடுறாங்க. இதெல்லாம் பார்த்த தாமரைக்கும் சாவித்திரிக்கும் பயங்கர கடுப்பாகுது. அம்மா அங்கே பாருமா, நம்ம நினச்சது எதுவுமே நடக்கலை. இந்த சாவித்திரி நினச்ச மா இந்த தமிழ்ச்செல்வி நினச்ச மாதிரியே டாக்டர் ஆயிடுவா போல, டாக்டர் சீட்டு வாங்கிடுவா, போச்சுமா, நம்ம ஏற்பாடு பண்ண எல்லா பிளானுமே சொதப்பில் சொதப்பிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தாமரை பயங்கரமாக கடுப்பாகிறாங்க. இங்கே சாவித்திரிக்குமே பயங்கர டென்ஷன் ஆகுது. உடனே இங்கே ராஜாங்க கிட்ட, அண்ணே என்னென்ன ஊரில் உள்ளவங்க எல்லா ஜனமும் நம்ம கெடா விருந்துக்கு தான் வந்தாங்க, ஆனால் இந்த தமிழ்ச்செல்வி என்னென்னமோ சொல்லி அவள் காசு சம்பாதிச்சுக்கணும் அப்படின்றதுக்காக எல்லாருமே அந்த பக்கம் திரட்டிட்டு போயிட்டா. அப்போவே நீங்கள் தமிழ்ச்செல்வியை ஒரு அரை அரைஞ்சிருக்கலாம்ல அண்ணே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ராஜாங்கத்துக்கு பயங்கர கோவம் முன்னாடியே. ஏன்னா ஊர் மக்கள் எல்லாருமே ராஜாங்கத்தை பயங்கரமாக அசிங்கப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. உடனே கோவத்தில் கா நம்ம சாவித்திரியை பயங்கரமாக அடி வெளுத்துடுறாங்க. என்ன பேசிக்கிட்டு இருக்க, வந்தவங்க எல்லாருமே பசியில் நின்றுக்கிட்டு இருந்தாங்க, பசி வெறியில் என்ன என்னென்னமோ கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, நான் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நின்றேன், உன்னெல்லாம் நம்பி நான் கெடா விருந்துக்கு வந்தேன் பாரு, என்ன அடிக்கணும், லூசு மாதிரி என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்க, அவங்க வயிறார சாப்பிட்டு போட்டோம், இப்போ உனக்கு என்ன பிரச்சனை அங்கே போனா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அண்ணா அது வந்துண்ணே எனக்கு தெரியும் உன்னுடைய திட்டம் என்னன்னு எனக்கு தெரியும், மொய் விருந்த ஏதாவது தடங்கல் பண்ணணும் அப்படின்றதுக்காக தானே கெடா விருந்துக்கே ஏற்பாடு பண்ணேன், என்னமோ என் மேலே பாசம் இருக்கிற மாதிரியும் நீ வேண்டுதல் வச்ச மாதிரியும் கெடா விருந்து நடத்துகிற மாதிரியும் வந்து சீனை போட்டுக்கிட்டு இருந்தேன், அந்த சாமி கூட உன்னுடைய வேண்டுதலை ஏற்றுக்காம போயிடுச்சு பார்த்தல்ல, இதிலேருந்தே எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஒழுங்கு மரியாதையாக போயிட்டு ஓரமாக உட்காந்துரு, உன்னை பார்த்தாவே எனக்கு கடுப்பாக வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜாங்கம் வந்து எங்கள் சாவித்திரியை பயங்கரமாக கடுமையாக திட்டி அனுப்பிடுறாங்க. இங்கே நம்ம சா தாமரை இருந்துட்டு என்னம்மா இப்படி மாமா கிட்ட போயிட்டு அசிங்கப்பட்டுட்டு வந்துட்ட அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறாங்க. என்னடி ஏற்கனவே நான் டென்ஷனில் இருக்கேன், இந்த தமிழ்ச்செல்வி நினச்ச மாதிரியே மொய் விருந்தை நல்லபடியாக நடத்தி முடிச்சிட்டா, நடந்துக்கிட்டும் இருக்குது, நீ என்னடானா வந்து கலாய்ச்சி சிரிச்சுக்கிட்டு இருக்க, சிரிக்க வேண்டிய நேரம் மாடியுது பைத்தியக்காரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாவித்திரி வந்து தாமரையை பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாட்டிமா இருந்துட்டு மோகனா கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா மோகனா, தமிழ்ச்செல்வி மனசு ஃபுல்லாகவே நல்ல எண்ணம் மட்டும்தான் நிறைஞ்சிருக்கு, அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, அவள் நினச்ச மாதிரியே டாக்டருக்கு படிக்கணும், அவள் அதுக்கான பணமும் சேரணும், அந்த கருப்பு சாமி தான் அவ அவ கூட இருந்து எல்லாத்தையுமே நடத்தி வைக்குது போல், இந்த சாவித்திரியோட கெட்ட எண்ணத்துக்கு கெடா விருந்தே நடக்கலை பார்த்தியா, அதுதான் சாமியோட சக்தியே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அப்போ தான் வந்து மோகனா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமா அத்தை, மொய் விருந்து நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி தான் நானுமே வேண்டிக்கிட்டு இருந்தேன், எப்படியோ தமிழ்ச்செல்வி நினச்ச மாதிரி மொய் விருந்துமே நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கு, ஊரில் ஊரில் வந்த எல்லா மக்களுமே அவங்களால முடிஞ்சதை வச்சுட்டு போனாங்க அப்படின்னாவே கண்டிப்பாக சா இது தமிழ்ச்செல்வி அவள் நினச்ச மாதிரியே டாக்டர் சீட்டு வாங்கிடுவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மோகனாவுமே ரொம்ப சந்தோஷமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு வாரிசை வேற சுமந்துக்கிட்டு இருக்கா, இந்த சேது வேற புரிஞ்சுக்காம விவாகரத்து அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், அந்த கருப்பு சாமி தான் சேதுவையும் தமிழ்ச்செல்வியும் ஒன்று சேர்த்து வைக்கணும், அவங்க அவங்களோட மனசை மாற்றிடணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் பண்ணிக்கின தப்பு எல்லாத்தையுமே மறந்து மன்னித்து ஏற்று ஏற்றுக்கிட்டு அவங்க வாழ்க்கையை வாழணும் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்கிறாங்க. நம்ம பாட்டிமாவுமே ஆமாம் ஆமாம் மோகனா, நானும் அதை தான் நினைக்கிறேன், இந்த சேது புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மோகனாவும் நம்ம பாட்டிமாவும் போயிட்டு ராஜாங்க கிட்ட, ஐயா ராசாங்கம், தமிழ்ச்செல்வி படிக்கணும் அப்படின்னாவே அதுக்கு நம்ம தான் ஹெல்ப் பண்ணணும், நம்ம தான் உதவி செய்யணும், ஏன்னா அவள் நம்ம வீட்டு பொண்ணு, என்னால் நேரில் நேரடியாக போய் கொடுத்தாலுமே தமிழ்ச்செல்வி கண்டிப்பாக காசெல்லாம் வாங்க மாட்டா, நானும் அந்த மொய் விருந்தில் போயிட்டு கலந்துக்கிறேன், நீயும் வரியா ராசாங்கம் வாயா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். அப்போதான் நீங்கள் வேணா போங்க நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜாங்கம் தனியாக ஒதுங்கி நின்றுடுறாங்க. இங்கே நம்ம சேது வந்து தமிழ்ச்செல்வி ஓடி ஓடி தன் ஒத்தாளா, அதாவது ரெண்டு மூணு பேர் தான் இருக்காங்க, பார்த்து பார்த்து எல்லா வேலையும் செஞ்சு வந்தவங்களுக்கெல்லாம் சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே டயர்டாகவும் இருக்காங்க. அது எல்லாத்தையுமே பார்த்து நம்ம சேதுவுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. போயிட்டு தமிழ்ச்செல்வி கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்குது, அவங்க மனசாட்சியுமே சொல்லிக்கிட்டே இருக்குது, போயிட்டு தமிழ்கிட்ட பேசு, மன்னிப்பு கேளு, தமிழும் நீயும் ஒன்று சேர்ந்து வாழு அப்படின்னு சொல்லிட்டு மனசாட்சியுமே சொல்லிக்கிட்டே இருக்குது. நம்ம சேதுவுமே போகலாமா வேணாவான்னு சொல்லிட்டு ஓரமாக நின்று தமிழ்ச்செல்வியை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம தாமரையும் சாவித்திரிக்கும் பயங்கர டென்ஷன். இந்த தமிழ்ச்செல்வியால் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி கிட்ட சண்டை போடுறதுக்காக போகிறாங்க. ஏய் என்னடி, நான் எங்கள் கெடா விருந்துக்கு வந்தவங்க ஜனத்தை எல்லாத்தையுமே நீ உன் பக்கம் இழுத்துக்கிட்ட, என்ன திட்டம் போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கே இதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நான் எதுவும் திட்டம் போடலையே, நீங்கள் ஒழுங்காக கெடா விருந்தை நடத்த முடியல, அதனால் பசியோடு இருந்தவங்களுக்கு நான் சாப்பாடு போட்டேன், இதில் என்ன தப்பு இருக்குது? சாமியும் உங்களோட வேண்டுதலை ஏற்றுக்கல, உங்ககிட்டலாம் நான் நின்று பேசணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை, கொஞ்சம் இடத்த காலி பண்ணுங்கள், எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்ச்செல்வி கேஷுவலாக போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம சாவித்திரிக்கு பயங்கர கோவம் வருது. திரும்ப போயிட்டு ச சண்டை போடலான்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் முன்னாடியே தாமரையை பல்லாருன்னு அடிச்சிட்டா, அதுக்கப்புறம் நம்ம தேவையில்லாமல் போயிட்டு அடி வாங்கிட்டு வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக அங்கேயே நின்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம பாட்டிமாவும் மோகனாவும் அதாவது மொய் விருந்துக்கு போகிறாங்க. எங்கள் பாட்டியும் நம்ம மோகனாவும் பார்த்த நம்ம தமிழ்ச்செல்விக்கு ரொம்பவே சந்தோஷம். பாட்டி நீங்கள் வந்திருக்கீங்களா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, தெரியுமா நீ நான் வந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக நீ சந்தோஷப்படுவேன்னு எனக்கு தெரியும், நானும் இந்த மொய் விருந்தில் கலந்துக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் கண்டிப்பாக தாராளமாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்ச்செல்வி இலையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சாப்பாடு பரிமாறி விடுறாங்க. நம்ம மோகனாவும் நம்ம பாட்டிமாவும் சாப்பிட்டு அவங்களால முடிஞ்ச மொய் விருந்தையும் வச் அதாவது பணத்தையும் வச்சுட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் மொய் விருந்தெல்லாம் ரொம்பவே நல்லபடியாக முடியுது. நம்ம தமிழ்ச்செல்வி நினச்சதை விட ரொம்பவே அதிகமாகவே பணம் கிடச்சிருக்கு. வசந்திக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே கருப்பு வந்து நான் சொன்னேன் இல்லை, கண்டிப்பாக அந்த சாமி உன் பக்கத்தில் இருக்கும், நீ நினச்சதெல்லாம் நடக்குங்க தமிழ் அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல, கரெக்டாக ந நடந்துருச்சுல்ல, கண்டிப்பாக நீ டாக்டர் ஆகிடுவ தமிழ் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சேது மனசில், அதாவது சாமி புகுந்துருதுன்னே சொல்லலாம். சேது மனசுக்குள்ளே போயிட்டு நீ பண்ணது ரொம்ப தப்பு, தகாத வார்த்தையை தன்னோட பொண்டாட்டியை வந்து நீ கேட்டுட்ட, அது ரொம்ப ரொம்ப தப்பு, ஊர் முன்னாடி உன்னுடைய பொண்டாட்டியை நீ வந்து அவமானப்படுத்திட்ட, நீ போயிட்டு தமிழ்கிட்ட மன்னிப்பு கேட்டு நீயும் தமிழும் ஒன்று சேர்ற வழியை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள கருப்புசாமி வந்து நம்ம சேதுவோட மண்டையை கழுவிருச்சு. உடனே சேது வந்து நம்ம தமிழ்ச்செல்வியை பார்த்து பேசுகிறாங்க. தமிழ், நான் அன்னைக்கு உன்னை தகாத வார்த்தையில் கேட்டுட்டேன், என்னை மன்னிச்சிரு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நம்ம தமிழ்ச்செல்விக்கு கோபம் இருந்தாலுமே கொஞ்சம் மனசுமே ரிலாக்ஸ் ஆகிடுது. ஓகே தான் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்துடுறாங்க. இதை பார்த்த நம்ம வசந்திக்கு ரொம்பவே சந்தோஷம். அதுக்கப்புறம் கருப்புக்கிட்டேயும் வந்து நம்ம சேது வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, எப்போவுமே நீங்கள் எங்கள் கூடவே இருந்துவீங்க, உங்களை போயிட்டு வீட்டை விட்டு போக சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க மாமா, இதுக்கப்புறம் என் வாயால் அப்படி ஒரு வார்த்தை எப்போவுமே வராது மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சேது வந்து நம்ம கருப்புக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. சரி விடு மாப்பிள்ள, ஏதோ நீ போதையில் இருந்த அதனால தான் இப்படியெல்லாம் நடந்துருச்சு, எப்படியோ நீயும் தமிழும் ஒன்று சேர்ந்துட்டீங்க, எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம தமிழும் நம்ம சேதுவும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்களே, அவங்க ரெண்டு பேரும் சகஜமாக சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த எங்கள் ராஜாங்கத்துக்கு சந்தோஷம்தான். ஏற்கனவே ராஜாங்கம் வந்து நம்ம சேதுக்கிட்ட கேட்டிருப்பாங்க, நீயும் தமிழ்செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழ்கிற மாதிரி ஐடியா இருக்கான்னு. ஆனால் அத்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கோவத்தில் நம்ம சேது வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்றதுமே நம்ம ராஜாங்கத்துக்கு ரொம்பவே சந்தோஷம்தான். எங்கள் தாமரைக்கும் சாவித்திரிக்கும் பயங்கரமாக கடுப்பாகுது. அம்மா அங்கே பாருமா, உன்னால தான் எல்லாமே, மொய் விருந்து மட்டும் நடந்திருந்தா ஏதோ அவள் டாக்டர் மட்டும் தான் ஆயிருப்பா. ஆனால் அவள் இப்போது சேது மாமா மனசில் இடமும் பிடிச்சிட்டா, எல்லாமே உன்னால தான், கெடா விருந்து அது இதுன்னு சொல்லி நடத்துறேன்னு சொல்லிட்டு இப்போ பிரச்சனையில் இருந்ததை எல்லாத்தையுமே முடிச்சு கொடுத்துட்ட. இந்த சேது மாமாவும் சா தமிழ்ச்செல்வியும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? எப்படியாவது சேது மாமா மனசில் இடம் பிடிச்சி நான் சேது மாமாவை கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன். எல்லாத்துலேயுமே மண்ணை வாரி தூவிட்டா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாமரை வந்து சாவித்திரிக்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் ஈஸ்வரியும் அவங்க பொண்ணும் வராங்க. ஈஸ்வரி இருந்துட்டு, ஓ தாமரை, இப்போவும் உன் மனசில் அப்படி ஒரு எண்ணம் இருக்கா? இப்படின்னு மட்டும் ராஜாங்க மாமாவுக்கு தெரிஞ்சிச்சு அம்புடு தான், உங்கள் யாரையுமே வீட்டில் வைக்கவே மாட்டாங்க, வீட்டை விட்டு துரத்தி அனுப்பிடுவாங்க, உனக்கு எம்பிட்டு மட்டுமே உனக்கு புத்தியே வரல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பேசிக்கிட்டு இருக்காங்க. சாவித்திரி இருந்துட்டு, இங்கே பாருங்க மதனி, என்ன நீங்கள் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? என் பொண்ணு சின்ன வயசுலேருந்தே சேது மேலே அம்புட்டு பிரியமாக இருந்தா, சேதை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நின்றுக்கிட்டு இருந்தா. ஆனால் என்னென்னமோ நடந்து போச்சு, இந்த தமிழ் செல்வியும் சேதுவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னா தாமரையும் சேதுவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி நாங்கள்லாம் எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அது எதுவுமே நடக்காது போல் அப்படின்னு சொல்லி டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஈஸ்வரி இருந்துட்டு, நீங்கள் நினைக்கிறது எதுவுமே நடக்காது, தமிழ்ச்செல்வியும் சேதுவும் தான் ஒன்று சேர்ந்து வாழ போகிறாங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம ராஜாங்கமுமே மொய் விருந்து லாஸ்ட்டில் போயிட்டு மொய் விருந்தில் க கலந்துக்கிறாங்க. ராஜாங்கள ராஜாங்கம் வந்து குறிப்பிட்ட பணத்தையும் வச்சுட்டு போகிறாங்க. நம்ம தமிழ்ச்செல்வி வந்து ராஜாங்கம் காலில் விழுந்து, என்னை மன்னிச்சிடுங்க, நான் பொய் சொன்னது ரொம்ப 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 தப்பு தான், ஏதோ ஏதோ ஒரு சுச்சுவேஷன்னால நான் பொய் சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க மாமா, இதுக்கப்புறம் இப்படி ஒரு தப்பு நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ராஜாங்கம் இருந்துட்டு சேதுவையும் நம்ம தமிழ்ச்செல்வி கையையும் பிடிச்சி ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறாங்க. இனி நீங்கள் ரெண்டு பேரும் பிரியவே கூடாது, ஒன்றா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே சமயம் நீ உங்கள் அம்மா வீட்டிலே இருக்க வேண்டாம், நம்ம வீட்டுக்கே வந்து நீ டாக்டருக்கு படிக்கிறதுக்கு நீ போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழ்ச்செல்விக்கு பயங்கர சந்தோஷம். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம சாவித்திரிக்கும் தாமரைக்கும் பயங்கர கடுப்பாகுது. ஒரு வழியாக நம்ம தமிழ்ச்செல்வி வந்து த இது சாவித்திரி முகத்தில் கரியை பூசிட்டாங்கன்னே சொல்லலாம்.